தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Pudukkottai மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது துர்வாசபுரம் என்கிற சிவத்தலம். இந்த தலத்தில்தான் திருபாதாளேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. திருமா, துர்மா என்ற பெயர்களிலும் இந்த தலம் வழங்கப்படுகிறது. துர்மா என்பது துர்வாச முனிவரை குறிக்கிறது. துர்வாச முனிவர் இந்த பகுதியில் வாழ்ந்து வந்ததாகவும் இங்கு தவம் புரிந்ததாகவும் இந்த தலத்தில் இருக்கும் இறைவனை இங்கேயே தங்கி இருந்து இன்றளவும் தவத்தில் வணங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. துர்வாச முனிவர் தவ நிலையில் இங்கு இப்பொழுது வரை இருப்பதால் இந்த ஊரில் பேர் ஒலி எழுப்பும் பட்டாசுகள், வெடிகள் யாரும் வெடிப்பதே இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் திருபாதாளேஸ்வரர் திருக்கோவில் உருவானதற்கு ஒரு ரசமான வரலாறு கூறப்படுகிறது. அதாவது இந்த துர்வாசபுரத்திலிருந்து நாள்தோறும் ஒருவர் ராசிங்கமங்கலம், அதாவது தற்போதைய ராங்கியம் என்ற பகுதிக்கு பால் கொண்டு செல்வாராம். அவர் பால் கொண்டு செல்லும் பொழுது குறிப்பிட்ட இடத்திற்கு வந்ததும் கால் தடுமாறியோ பிற காரணத்தினாலேயோ அந்த பால் கலயத்திலிருந்து கீழே கொட்டிவிடுமாம். இது வாடிக்கையாகவே தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறது. கலயமும் உடைந்து போய்விடுமாம் சில நேரங்களில். வழக்கமாகி போன இந்த நிகழ்வுக்கு இந்த பகுதி தூய்மை இல்லாமல் கரடுமுரடாக இருப்பதுதான் காரணம் என்று நினைத்த அவர் மண்வெட்டி கோடாரியுடன் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறார். பின்னர் அந்த இடத்தை செம்மைப்படுத்தும் பணியில் இறங்கினார். அங்கிருந்த ஒரு மேட்டு பகுதியை சீர் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு கல்லை காண்கிறார். அந்த கல்தான் தான் கொண்டு செல்லும் பாலை கவிழ்த்து விட்டதற்கு காரணம் என்பதை உணர்ந்து அந்த கல்லை அடியோடு தோண்டி எடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் அவர் தோண்ட தோண்ட பள்ளம்தான் பெரிதாகிக் கொண்டே போகிறதே தவிர அந்த கல்லின் அடிபாகத்தை அவரால் காண முடியவில்லை. பிறகுதான் அது ஒரு சிவலிங்கம் என்பதை காண்கிறார். ஈசன் தான் தன் திருவிளையாடல் மூலமாக தினமும் தான் கொண்டு வரும் பாலை தடுத்து வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை அவர் உணர்கிறார். அன்று முதல் தினமும் இந்த பகுதி வழியாக செல்லும் பொழுது இந்த சிவலிங்கத்தின் மீது தான் கொண்டு வரும் பாலில் ஒரு பகுதியை அபிஷேகம் செய்துவிட்டு செல்வதை வழக்கத்தில் ஏற்படுத்தி கொள்கிறார். இப்படி தினந்தோறும் அவர் பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்ததன் காரணமாக அந்த பால் வியாபாரி மிகவும் செல்வ செழிப்பு மிகுந்தவராக மாறிவிடுகிறார். அவரிடம் இருந்து ஆடு மாடுகள் எல்லாம் பெருகிவிடுகின்றன. அவருடைய நிலத்தில் விளைச்சல் அதிகரிக்கிறது. இதன் காரணமாக அவர் கோட்டீஸ்வரராகவே மாறிவிடுகிறார். இதையடுத்து இந்த பகுதியில் அந்த சுயம்பு லிங்கத்திற்கு ஒரு ஆலயத்தையும் அவர் எழுப்பி முடித்திருக்கிறார் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் புராண வரலாறு. துர்வாசபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் திருபாதாளேஸ்வரர் தானே தோன்றி உருவான சுயம்புலிங்க மூர்த்தி ஆவார். இந்த ஆலயத்தின் கருவறை கட்டப்பட்ட பொழுது விநாயகர், சகஜரி நாயகி, சண்டேஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகிய திருவுருவங்கள் நிறுவப்பெற்றிருக்க வேண்டும். திருக்கோவிலின் இரண்டாவது காலகட்ட வளர்ச்சியில் பைரவர் சன்னதி, அம்மன் சன்னதி, கோவில் மண்டபம் ஆகியவை கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பது இங்கிருக்கும் கல்வெட்டு மூலமாக நம்மால் அறிய முடிகிறது.
அதற்கும் பிறகுதான் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதி, பெரிய மண்டபம் ஆகியவை அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவில் அர்த்த மண்டபத்தில் உள்ள மேல் விதானத்தில் உள்ள கற்கள் ஒவ்வொன்றிலும் இரட்டை மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. முன்காலத்தில் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் திருபாதாளேஸ்வரரின் நேரடி பார்வைப்பட்டு எதிரே இருந்த வயல்வெளிகள் கருகி போயினவாம். சிவபெருமானின் சீற்றம் காரணமாக இருப்பதை அறிந்த மக்கள் அவரது கோபத்தை தணிக்க அவரது மூத்த மைந்தனான விநாயக பெருமானை அவருக்கு முன்பாக ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு அதுபோன்ற சம்பவங்கள் எதுவுமே இங்கு நடைபெறவில்லை. பயிர் விளைச்சலும் நன்றாக இருந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். பொதுமக்களால் இந்த ஆலயம் பாதாளேஸ்வரர் திருக்கோவில் என்று வழங்கப்பெற்றாலும் ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்களில் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் என்றுதான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆலயத்தில் உள்ள அம்பாளின் திருநாமம் பாகம் பிரியாள் என்பதாகும். முற்காலத்தில் இந்த அம்மனை சகஜரி நாயகி என்று அழைத்திருக்கிறார்கள். திருமண தடையால் திருமணம் தள்ளி போகும் பெண்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவியை வணங்கிச் சென்றால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அப்படி தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேறிய பெண்கள் ஏராளமானோர் தம்பதி சமேதராக மீண்டும் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனுக்கு வளையல் காணிக்கை செலுத்துவதையும் நம்மால் பார்க்க முடியும். இந்த ஆலயத்திற்கு பாதாளேஸ்வரர் திருக்கோவில், சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் என்ற திருநாமங்கள் இருந்தாலும் கூட பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த ஆலயத்தை பைரவர் ஆலயம் என்றுதான் சொல்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த தலத்தில் இருக்கும் பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக விளங்குகிறார். இவரிடம் குழந்தைகளுக்காக பூஜை செய்வது மிக மிக சிறப்பு. அவர்களின் ஆரோக்கியம், கல்வி நலனுக்காக தனியாக இங்கு பூஜைகள் செய்கிறார்கள். இத்தல பைரவர் மிகவும் உக்கிரமானவர் என்பதால் பைரவருக்கு ஆராதனை செய்த கற்பூர ஆரத்தியை பக்தர்களுக்கு காட்டுவதே கிடையாது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த நிகழ்வை சஷ்டி விழாவாக கொண்டாடுவது போல இந்த தலத்தில் பைரவர் சம்பாசுரனை வதம் செய்த நிகழ்வு சம்பா சஷ்டி விழா என்ற பெயரில் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடத்தப்படுகிறது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்த பைரவர் சந்நிதியில் பூசணிக்காயை பாதியாக வெட்டி உள்ளே உள்ள விதை முதலியவற்றை நீக்கிவிட்டு அகல் போல அதை ஆக்கி அதனுள் நல்லெண்ணெய் நிரப்பி நூல் திரிகளை வைத்து விளக்கேற்றி பிரார்த்தனை செய்தால் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் பில்லி சூனியங்கள் மாந்திரங்கள் இவை எல்லாமே விலகிவிடும் என்றும் சொல்கிறார்கள். அதே போல கால பைரவருக்கு சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செய்தால் திருடு போன பொருட்கள் எல்லாம் திரும்ப கிடைத்துவிடும் அதிசயமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது இங்கு. மேலும் ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்கே வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகளில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொள்கிறார்கள். அப்படி கலந்து கொள்வதால் தங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைகிறது என்றும் எல்லா வளங்களையும் பெற முடிகிறது என்றும் பக்தர்கள் சொல்கிறார்கள். தினசரி காலை 7 மணி முதல் 11 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும் இந்த ஆலயத்திற்கு செல்ல புதுக்கோட்டையிலிருந்து திருமயம் சென்று திருமயத்திலிருந்து குறிப்பிட்ட நேரத்தில் இயக்கப்படும் நகர பேருந்துகள் மூலம் துர்வாசபுரம் திருத்தலத்தை அடையலாம். திருமயத்தில் இருந்து ஷேர் ஆட்டோ வசதிகளும் உள்ளது. ஷேர் ஆட்டோவில் தூர்மா என்று சொல்லி துர்வாசபுரத்தை அடையலாம். துர்வாசபுரத்தின் தற்போதைய பெயர் தூர்மா என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. நம்மிடமிருந்து திருடு போன அத்தனை பொருட்களையும் திரும்பவும் நம்மிடமே திருப்பித் தரும் ஒரு சக்தி வாய்ந்த ஆலயத்தின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.